அவங்களுக்குன்னு நிறைய லைவ் இருக்கு, அவங்களுக்குன்னு கமெண்ட் பண்ண நிறைய லைவ் இருக்கு. ஓகே சாரிக்கா, ஓகேம்மா. பூனைக்குட்டி எட்டி பார்க்குது. பாய் பாய்டா, பாய் பாய் லயா. சிஸ்டர் பொறுமையாக பேசுங்க சிஸ்டர், ரொம்ப ஸ்பீடாக பேசுறீங்க, உண்மையே புரியலையே. உங்க கமெண்ட்டை நான் படிக்க வேண்டாமா? கமெண்ட்டை படிச்சு பதில் சொல்ல வேண்டாமா? உங்க கமெண்ட்டை நான் படிச்சுட்டேன், அதுக்கு நான் பதில் சொல்லுவேன் பொறுமையா. இந்த பிள்ளைக்கு நோ லீவு வேணுமா? அதை நான் நாசிக்கா கேட்குறாங்க, நீங்களே சொல்லுங்க கமெண்ட். அப்புறம் நண்பர்களே நண்பர்களே. ஆயா வேணா இருக்கு, பண்ணிக்கிறியா? நேற்று தான் எங்க ஆயா லைவ்ல காட்டினேன். என் தம்பி தம்பி ஓகே ஓகே சொல்லுங்க. கடை கடன்னு படிச்சுட்டா கொஞ்ச நேரம் நம்ம ஹாப்பியா அண்ணனுங்க கூட தம்பிங்க கூட சண்டை போடலாம்ல. என்னால சண்டை போட முடியல, கடுப்பா இருக்கு. என் லைவ்ல ஆரம்பத்துல எப்படி இருக்கும்னா, ஒரு 4 பேர் 5 பேர் தான் இருப்பாங்க. எங்க அண்ணனுங்க இருக்காங்க, என் தம்பிங்க இருப்பாங்க. நல்லா ஜாலியா சேர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு பாடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். இப்ப என்னமோ நிறைய பேர் வராங்க, எல்லா கமெண்ட்டையும் வேக வேகமா நியூஸ் வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறதா இருக்கு. கடை கடன்னு படிச்சுட்டு நான் எங்க அண்ணனுங்க கூட தம்பிங்க கூட சண்டை போடணும். அந்த சீதா சிஸ்டர் வந்துட்டாங்க, அவங்க கூட சண்டை போடணும். சிசி அண்ணா வணக்கம். எங்க இருக்காங்க இதுல சிசி அண்ணா? ஓ, இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு டைம் அவுட் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னது சிசி அண்ணன் தானா? ஆயா நல்லா கொரட்டை விடுவாங்க தம்பி. நான் முதல்லயே சொல்றேன், நான் முதல்லயே சொல்லிடுறேன். நான் sorry sister, sorry sir, sorry sister. Sita sister why வாங்க சண்டை போடலாம், வாங்க சண்டைக்கு வா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வாடா வந்து பாரு. நீங்க கமெண்ட் பண்ணீங்களா? கமெண்ட் போடுங்க, நான் உங்க சேனலை போய் பாக்குறதுன்னு சொன்னீங்க. ஒரு நாளா shorts போய் சார் மேடம் பாக்குறது இல்ல. ஆனா வந்து முறைச்சிட்டு மட்டும் வந்துடுவாங்க, தலையில தக்காளி சட்னியை ஊத்திக்கிட்டு. கமெண்ட் போட்டீங்களா ஷார்ட்ஸ்ல? நான் போய் உங்க சேனலை சப்போர்ட் பண்றேன்னு சொன்னேனே, கேட்கவே இல்லை. சோறா சொரணையா? சோறு தான் முக்கியம். சீதா ஹாய். saganandhu சேனல் பேர் மரியாதையாக இருக்கு. உண்மை உன்னை மரியாதை பேசணும்னு தோணல சகோதரி. மரியாதையே புரியல. saganandhu சேனல் மேல மரியாதை இருக்கு, உன்னை மரியாதையா பேசணும்னு தோணல. உங்க கூட தான் எனக்கு மரியாதையா பேசணும்னு தோணல. நான் மரியாதையா பேசலையா வடக்கண்ணே? சொல்லுங்க. நீங்க கமெண்ட் எப்படி பண்றீங்கன்னு யோசிச்சு பேசுங்க வடக்கண்ணே, சரிங்களா? அதே கமெண்ட்டை நான் திருப்பி படிச்சா ஓகே. வடக்கு நாயகன் பிரதர் சீதா சந்துரு வணக்கம் சகோதரி. நந்து பயலே என்ன 3 நாளா ஆச்சு, 3 நாளாச்சு. நீ சரியா லைவ்ல வந்து சரியா பேசி சரியா என்கிட்ட பேசி 3 நாள் ஆச்சு. உனக்கு வேலை இருக்கட்டும், பிஸி இருக்கட்டும், நீ ஏதாவது பண்ணு, I don't care. ஏன் லைவுக்கு நார்மலா ஒரு 5 நிமிஷம் உனக்கு டைம் ஒதுக்கி பேச முடியலையா? இல்லைன்னா எந்த டைம்லடா நீ போடுவ சொல்லு, அந்த டைம்ல ஒரு 5 நிமிஷம் நார்மலா கமெண்ட் பண்ணி எப்படி இருக்க என்ன பண்ற எதை கேட்கட்டியா? முறைச்சிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போய் பாருங்க சிஸ்டர். பேர் என்னன்னு போட்டிருக்கீங்க? சீதான்னு சொல்லி போட்டிருக்கீங்களா? ஐயோ, எல்லாருக்கும் லைக் கொடுக்குற மாதிரி கொடுத்தனா எல்லாரும் என்னுடைய வம்பு சென்ற பண்றது தான் இருக்கீங்களா? சங்கரண்ணா வணக்கம். நீங்க மதுரையா? பேச்சே பயங்கரமா இருக்கே. இல்லை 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 தம்பி, உங்க பேர் என்ன? நான் சென்னை. நீ போனா போனே கூட போசு, தப்பு கிடையாது.
தம்பி உன்னை யாருப்பா கமெண்ட் பண்ண சொன்னா? வினோதினி. ஐயோ ஆண்டவா, தங்கச்சி உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே பேசு தங்கச்சி. இன்னைக்கு தூக்கு சட்டியில சோறு எல்லாம் ரெடியா எடுத்துட்டு வரேன், முழுசா லைவ் பார்த்துட்டு தான் போவேன். இன்னும் வேணாம் போ. வடக்கு நாயகன் அண்ணா என்கிட்ட என்ன சண்டை அப்படின்னு சீதா சிஸ்டர் கேக்குறாங்க. சீதா சந்துரு தான் இருக்கும். இல்ல எனக்கு கமெண்ட் வரல சிஸ்டர், ப்ராமிஸா கமெண்ட் வரல. அண்ணே எந்த ஷார்ட்ஸ் கமெண்ட் பண்ணிருக்கீங்க? யாராவது கமெண்ட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க சீதா சிஸ்டர். எனக்கு வரல, எனக்கு எந்த கமெண்ட்டும் வரல. நான் வந்திருந்தா நான் சொல்லியிருப்பேனே. இந்த மாதிரி 3 தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சி மதுரையில் இருக்காங்க, கரூர் இப்போ வரைக்கும் லைவ் போட்டிருக்காங்க. தங்கச்சி புரிஞ்சுக்கோ தங்கச்சி ப்ளீஸ். ஓகே ஓகே அண்ணா. கௌதம் வணக்கம் வணக்கம். எனக்கு கூட தான் அண்ணனுங்க எல்லாரும் லைவ் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட தான் எல்லா லைவுக்கும் போய் பேசிட்டு வரேன். ஏன் உங்களுக்கு மட்டும் தான் தங்கச்சி இருப்பாங்களா? எங்களுக்கு அண்ணனுங்க இல்லையா? எனக்கு அண்ணனுங்க எத்தனை அண்ணனுங்க இருக்காங்க தெரியுமா? உங்களுக்காவது 3 தங்கச்சி, எனக்கு அண்ணனுங்களை வருஷம் கட்டி சொல்லவா? சங்கர் அண்ணே, ராஜா அண்ணே, ராஜு அண்ணே, குமார் அண்ணே, அப்புறம் என்ன, அப்புறம் ஐயோ அண்ணனுங்க லிஸ்ட் பெருசா போகும். அதெல்லாம் விட தம்பிங்க லிஸ்ட் ட்ரெயின் கணக்குல போகும் தெரியுங்களா? சங்கரண்ணே வணக்கம். உன்னுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு என்ன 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 நான்லாம் எதுவுமே சொல்லலைன்னா ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க? நீ நலமா நந்து பயிலே? நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா நந்து பயிலே? சாப்பிட்டேன், தயிர் சாதம் சாப்பிட்டேன். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே, அதில் முதல் கமெண்ட் நான் தான் போட்டிருக்கேன். இப்போ போட்டிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி போடல சிஸ்டர். எனக்கு 300 தங்கச்சி இருக்காங்க தங்க சகோதரி. அப்படியா? எனக்கு 500 அண்ணனுங்க இருக்காங்க. பௌ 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 சந்தோஷ் வாங்க தம்பி, ஹாய். என்னோட சகோதரி லிஸ்ட் நிறைய இருக்கு, 300க்கு மேல இருக்கு. எனக்கு 500க்கு மேல இருக்கு, எனக்கு 1000க்கு மேல இருக்கு. இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? அதில் முதல் தங்கச்சி என்ன வந்து ஒப்பா ஆஃப் பண்ணிட்டியா, ஆஃப் பண்ணிட்டியா? சண்டை போடலாம்னு நினைச்சேன், ஆஃப் பண்ணிட்டியா? சரி ரைட்டு விடு. வடக்கு நாயகன் அண்ணா நான் அழுதுருவேன். ஆமா சீதா தங்கச்சி நீங்க ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. ஓகே. ஹாய் சக்தி சக்தி.